அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணி கட்சிகளினுடைய உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் என்ற உத்தேச தொகுதிகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அறுபத்தி மூன்று தொகுதிகளை பெற்று அதில் வெறும் ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவர்கள் நாற்பத்தி ஓரு இடங்களை பெற்று அதில் எட்டு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது காங்கிரஸ் கட்சி இருபத்தி ஐந்து இடங்களை பெற்று அதில் பதினெட்டு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். வரும் தேர்தலில் நாற்பது இடங்கள், இரண்டு ராஜ்யசபா சீட், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என காங்கிரஸ் கட்சி தனது பங்கை அடுக்கிக் கொண்டே சென்றாலும் கூட திமுக முப்பது தொகுதிகளை தர முன்வந்துள்ளது. மேலும் இரண்டு ராஜ்யசபா சீட் என்று கூறப்பட்டு வருகிறது. அதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கடந்த தேர்தலில் ஆறு தொகுதிகளை ஒதுக்கியிருந்தார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வட தமிழகத்தில் வலிமையாக இருக்கக்கூடிய கட்சியாக உள்ளது. மேலும் மொத்த தமிழகத்திலும் வலிமையான கட்டமைப்பை கொண்டுள்ளார்கள். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள். அவர்களுக்கு பத்திலிருந்து பன்னெண்டு தொகுதிகள் தரப்படலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று மதிமுக ஆறு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆறு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மதிமுக கடந்த தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு நான்கு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த தேர்தலில் அவர்கள் தனி சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் வைகோ பன்னெண்டு தொகுதிகளை கேட்டு வருவதாக கூறப்பட்டு வருகிறது. துரை வைகோ ஒரு பக்கம் பாஜகவின் பக்கம் ரகசிய பேச்சுவார்த்தையை நடத்தி வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இவர்கள் கூட்டணியில் நீடிப்பார்களா என்ற கேள்விக்குறி எழுந்து வருகிறது. வைகோ இந்த தேர்தலில் அதிக தொகுதிகளை பெற்று எட்டு இடங்களில் வெற்றி பெற்று மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்று மீண்டும் பம்பரம் சின்னத்தை பெற அவர் திட்டமிட்டிருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு மூன்று தொகுதிகள் ஒதுக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அவர்கள் பன்னெண்டு தொகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள். கமலஹாசன் மூன்று தொகுதிகளுக்கு ஒப்புக்கொள்வாரா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. இவர்கள் மட்டும் அவரவர்களின் சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட உள்ளது. இவர்கள் மட்டும் அவரவர்களின் சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மற்ற கட்சிகள், அதாவது திமுக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகள் அனைத்துமே உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிடும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதன் விவரங்களை நாம் காணலாம். கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு மூன்று தொகுதிகள், எஸ்டிபிஐ கட்சிக்கு இரண்டு தொகுதிகள், தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு இரண்டு தொகுதிகள், தமிமுன் அன்சாரி கட்சிக்கு ஒரு தொகுதி, கருணாஸ் கட்சிக்கு ஒரு தொகுதி, ஸ்ரீதர் வாண்டையார் கட்சிக்கு ஒரு தொகுதி, தனியரசு கட்சிக்கு ஒரு தொகுதி, ஆதித்தமிழர் பேரவைக்கு ஒரு தொகுதி என ஒதுக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மறுமலர்ச்சி திமுக, iuml போன்ற கட்சிகள் மட்டும் அவரவர்களின் சின்னத்தில் போட்டியிடுவார்கள். கீழே போன்ற கட்சிகள் எழுபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிடுவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த எழுபத்தி நான்கு தொகுதிகளில் அவரவர்களின் சின்னத்தில் போட்டியிடுவார்கள். கீழே குறிப்பிட்ட கட்சிகள் அனைத்தும் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட உள்ளது. மொத்தமாக நூற்றி அறுபது தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்க திமுக திட்டமிட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. கடந்த தேர்தலில் நூற்றி எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டு நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளில் தான் திமுக வெற்றி பெற்றிருந்தது. வரும் தேர்தலில் தவெக என்ற ஒரு புதிய கட்சி திமுகவிற்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்து வருகிறது. அவர்கள் அதிக வாக்குகளை பிரிப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் திமுக அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் அதிக கட்சிகள் இருப்பதனால் வேறு வழி இல்லாமல் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க வேண்டிய கட்டாயத்திலும் திமுக இருந்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. நன்றி.